மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் கிழக்கு மாகாண பேப்பர் 2025 உங்களுக்கு முதலாவது கேள்வியிலிருந்து 11வது கேள்வி மட்டும் நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் தற்போது தொடர்ச்சியாக 12வது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். 12 மற்றும் 13 வினாக்களுக்கான படங்களை அவதானித்து ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாத படத்தை தெரிவு செய்க. வழக்கம் போல தொடர்பு இல்லாத படத்தை தெரிவு செய்யட்டாம். தொடர்பு இல்லாத படத்தை தெரிவு செய்யட்டாம். சரியா? சரி, அப்ப நாங்க ஒவ்வொரு படமா பார்க்க போறோம். முதலாவது மண்வெட்டி இருக்குது, அடுத்தது அரிவாள் இருக்குது. மண்வெட்டியும் அரிவாளும். மரத்தை அறிகிறது தான் இந்த மரவாள் பயன்படுத்துறாங்க. இது மண்வெட்டி. அப்ப இதுலயே உங்களுக்கு தெரியுது இது வந்து பொருத்தமற்றது. ஏன்? இது வந்து தச்சன் பயன்படுத்துற உபகரணம், இது வந்து விவசாயி பயன்படுத்துற உபகரணம். அப்ப தொடர்பு இல்லாதது முதலாவது விடை. இப்ப நாங்க முதலாவது விடையை நாங்க இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, அடுத்ததை பார்ப்போம். ரெண்டாவது என்ன சொல்லுது? சப்பாத்தும் காலுறை, சப்பாத்தும் சொக்ஸும். ஓ, அது ரெண்டுக்கும் பொருத்தம் இருக்கு. ஏன்? சொக்ஸ் போட்டு தான் நீங்க சப்பாத்து போடுற நீங்க, அது சரி. அடுத்தது பென்சிலும் ரேசரும், பென்சிலும் அழியும். இது ரெண்டுக்கும் மிகவும் பொருத்தமானது இருக்கு, தொடர்பு இருக்கு. ஏன்? பென்சிலால் எழுதிட்டு நீங்க ரேசரால அழிக்கிற நீங்க, சரியா? அப்ப ஆகவே சரியான விடை முதலாவது. சரி, அடுத்ததை பார்ப்போம். 13வது என்ன சொல்லுது என்றால், முதலாவதுக்குள்ள மயில் இருக்குது, அதோட ஒரு ஓணான்னு நிக்குது. மயில் ஓணான் ரெண்டும், மயில் வந்து பறவை, ஓணான் வந்து ஊர்வன. அப்ப தொடர்பு இல்லாதது முதலாவது, இலகுவா கண்டுபிடிக்கலாம். நாங்க அடுத்ததை பார்ப்போம். காகம் சேவல், காகம் சேவல் ரெண்டும் பறவை இனம்தான். அதே மாதிரி கழுகு கிளி, அதுவும் பறவை இனம். சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ராணியிடம் இருந்த பூ வகைகள் தொடர்பான விவரங்கள் பின்வருமாறு. அப்ப உங்களுக்கு ஒரு குறியீடு மூலம் ஒரு தகவலை அவங்க தந்திருக்கிறாங்க. குறைந்ததெண்டா இப்படியாம், கூடியது இந்த வளம் அம்புக்குறி போட்டிருக்கு. அப்ப கூடிய பக்கத்துல அம்புக்குறிய போட்டிருப்பாங்க. இதுலயும் பாருங்க, கூடியது அந்த பக்கம் தான் அம்புக்குறி போட்டிருக்கு. சரி, அப்ப இப்ப இதுல ராணியிடம் இருந்த பூ வகைகள் தொடர்பான விவரங்கள்.
மல்லிகை ரோஜா. அப்ப மல்லிகையை விட ரோஜா கூட இருக்கா. அப்ப என்ன செய்யுங்கோ, நீங்க மேல கீழே எழுதுங்கோ. மேல ரோஜான்னு எழுதுங்கோ, ரோ என்னாண்டு போடுங்கோ, கீழே மல்லிகை. ஏன்? மல்லிகையை விட ரோஜா அதிகம். சரி, அடுத்தது அலரிய விட மல்லிகை அதிகமா? அலரிய விட மல்லிகை அதிகம். அப்ப கீழே அலரிய போடுங்க, மல்லிகை கீழே அலரி. சரி, இப்ப கேட்ட கேள்வி ராணியிடம் கூடுதலாக இருந்த பூவகை எது? அப்ப இந்த ஓர்டர்ல மேல என்ன எழுதியிருக்கிறீங்க? மேல என்ன இருக்கு? ரோஜா. அப்ப ரோஜா தான் ராணியிடம் கூடுதலாக இருந்த பூவகை. சரி, அடுத்த கேள்வியை பாருங்கோ. ஆக குறைந்த பூவகையிலிருந்து ஆகக்கூடிய பூவகை வரையை முறையே. அப்ப நீங்க கீழே இருந்து மேலே எழுதி விட்டீங்கள் என்றால் உங்களுக்கு ஆக குறைந்ததிலிருந்து ஆக கூடின பூவகை வரும். அப்ப நாங்க முதலாவது எழுதுவோம் அலரி, அலரி, மல்லிகை, ரோஜா. இந்த ஓர்டர்ல விடை இருக்கா? ஓ, இருக்கு. முதலாவது விடை. அப்ப நாங்கள் ஒரு கேள்வியை செய்தா அடுத்த கேள்விக்கும் எங்களுக்கு தொடர்ச்சியா விட வரும். ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கேள்விக்கும் எங்களுக்கு விட வரும். அப்படி செய்யணும் விடை எடுக்கல. விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். 16வது கேள்வி, கீழ் குறிப்பிட்ட பாத்திரங்களின் சிறிய பாத்திரம் கொள்ளும் நீரின் அளவு யாதாம்? சரியா? சிறிய பாத்திரம் கொள்ளும் நீரின் அளவு யாது? அப்ப நீங்க இதுல பாருங்கோ, பெரிய பாத்திரத்திலோட சிறிய பாத்திரத்தை கூட்டினா 1150. சிறிய பாத்திரத்திலிருந்து பெரிய பாத்திரத்திலிருந்து சிறிய பாத்திரத்தை கழிச்சா 150. அப்ப நீங்க என்ன செய்யுங்கோ, இது ரெண்டையும் கூட்டி விடுங்கோ. இது ரெண்டையும் கூட்டுங்கோ. கூட்டினால் இதுல பாருங்கோ, பெரிய பாத்திரத்தோட சிறிய பாத்திரம் கூட்டுப்படுது, இதுல கழிபடுகுது. அப்ப நாங்க மொத்தமா கூட்டினோம் என்றால் இந்த சிறிய பாத்திரம் வெட்டுப்படும். சிறிய பாத்திரம் வெட்டுப்படும். ஏன்? மேல கூட்டுப்படுது, கீழே கழிபடுது. அப்ப ரெண்டும் என்ன சேர்ந்து, ரெண்டும் சேர்ந்தா என்ன வரும்? பூஜ்ஜியம். ஏன்? ஒரு தானத்தை இப்ப இது ஒரு எக்ஸ் என்று வைப்போம், இது எக்ஸ், இதோட இந்த சிறிய பாத்திரம் 5 வைத்தா 5 கூட்டுறோம், இதுல இருந்து 5 கழிக்கிறோம். இப்ப ஆக மொத்தம் என்ன? இது ரெண்டையும் கூட்டினா இங்க பாருங்க, நான் கூட்டி காட்டுறேன். எக்ஸ் சக 5 சக எக்ஸ் சய 5.
5லேருந்து 5 என்ன செய்யும்? கழிபடும். அப்ப என்ன மிஞ்சும்? 2x மிஞ்சும். அதே மாதிரி கடைசியா உங்களுக்கு மிஞ்ச போறது இந்த பெரிய பாத்திரம் தான் மிஞ்சும். சரியா? அப்ப நீங்க கூட்டுங்க. கூட்டினா 1150 150 எவ்வளவு? நீங்க கூட்டினீங்கன்னா 1300. இப்ப ரெண்டு பெரிய பாத்திரம் 1300. விளங்குதா? 1300 மில்லி லிட்டர். அப்ப ஒரு பெரிய பாத்திரம் எவ்வளவு? உங்களுக்கு நான் நிறைய தடவை சொன்னான், ஒண்ட தந்து பலத கேட்டா பெருக்கல், பலத தந்து ஒண்ட கேட்டா பிரித்தல், பலத தந்து ஒண்ட கேட்டா பிரித்தல். இப்ப உங்களுக்கு ரெண்டு தெரியும், ஒண்ட காணும். அப்ப என்ன செய்யணும்? ரெண்டால பிரியுங்கோ. 1300 ரெண்டால பிரியுங்கோ. 1300 ரெண்டால பிரிச்சால் ஈரஞ்சு 10, இதுல மூண்டை கழியுங்கோ, சைவரை கீழே ரக்குங்கோ, ஈரஞ்சு 10 இல்லை, ஈர ஆறு 12, 13க்கு 6 தடவை அடங்கும். ஈர ஆறு 12, பதிமூணுல 12 போனா 1, 10, ஈரஞ்சு 10. அப்ப 650 மில்லி லிட்டர் வருகிறது. 650 மில்லி லிட்டர். விளங்குதா? சரி, இனி பாருங்க, உங்களை கேட்ட கேள்வி பெரிய பாத்திரமா? இல்ல, சிறிய பாத்திரம். அப்ப உங்களுக்கு தெரியும் தானே, 650ல இருந்து எத்தனைய கழிச்சால் 150 வரும்? 650ல இருந்து எத்தனைய கழிச்சா 150 வரும்? 650ல இருந்து 500 கழிச்சால் 150 வரும். அப்ப சிறிய பாத்திரத்தின் கொள்ளளவு எவ்வளவு? 500 மில்லி லிட்டர். விளங்குதா? சரி, இந்த விட சரி ஒன்று பாருங்க. இந்த 500 மில்லி லிட்டரை மேல போடுங்க, கூட்டி பாருங்க. 650 500 50 அப்படியே வரும். 6 5 11, 1150 மில்லி லிட்டர் ரெண்டு வருகுது. விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். அடுக்கப்பட்டுள்ள கனக்குட்டிகளை அம்புக்குறி சியின் வழியே பார்க்கும்போது தோன்றும் வடிவம் யாது? அப்ப சி என்றா மேல் பக்கமா இருந்து பாக்குறோம். இப்படி குட்டியை அடுக்கி போட்டு மேலே இருந்து பாக்குறோம். அப்ப நீங்க பாருங்கோ, இதெல்லாம் பக்கத்துல பக்கத்துல அடுக்கி இருக்கு. அப்படித்தானே தெரியுது உங்களுக்கு? முன்னுக்கு பின்னுக்கு தெரியுதா? ஒன்று முன்னுக்கு மற்றது பின்னுக்கு அப்படி தெரியுதா உங்களுக்கு பார்க்க?
இல்ல. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சாலும் எது முன்னுக்கு எது பின்னுக்குன்னு பாக்கலாம். ஏனெண்டா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு பாருங்க. அப்ப மேலே இருந்து இந்த சி வழியை பார்த்தா தோன்றுற வடிவம் முதலாவது உங்களை எல்லாத்துக்கும் இப்படி நேரா அடுக்கி விட்ட மாதிரி தான் இருக்கும். இந்த ரெண்டாவதுல இருக்கிற மாதிரியோ மூன்றாவதுல இருக்கிற மாதிரியோ உங்களுக்கு தெரியாது. இப்படி தெரியணும் என்றால் முன்னுக்கு பின்னுக்கு அடுக்கணும். ஒரு குட்டியை முன்னுக்கு இறக்கி மற்ற குட்டியை பின்னுக்கு இறக்கணும். அப்படி என்றால் தான் ரெண்டாவது மூன்றாவது விட பொருத்தமா இருக்கு. நீங்க எப்படி யோசிச்சால் உங்களுக்கு அப்படி தெரியுதென்றால் பிறகு குழப்பம் பெறும், ரெண்டாவதா மூன்றாவதாண்டு. நீங்க ரெண்டாவது என்று யோசிச்சா அது மூன்றாவதா இருக்கலாம். ஏன் உங்களுக்கு தெரியலா? இது முன்னுக்கு எது பின்னுக்குன்னு தெரியுதா? இல்ல. சரியா? அப்ப முதலாவது விட தான் சரியானது. இப்படி பக்கத்துல பக்கத்துல நேருக்கு அடுக்கினால் மேலே இருந்து பார்த்தா உங்களுக்கு முதலாவது விடையில தெரிகிற உருவம் உங்களுக்கு தெரியும். சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். 18வது கேள்வி. தினேஷின் வயது 10. அப்ப பக்கத்துல தரவை குறியுங்கோ, தீனாண்டு போட்டு 10 போடுங்கோ. தினேஷ் 10. சரி, அவரது அம்மாவின் வயது 34. இப்ப தினேஷின் அம்மாவுக்கு அம்மா 34 வயதாம். தினேஷின் தற்போதைய வயதின் இருமடங்காக உள்ள போது அம்மாவின் வயது எத்தனை? அப்ப தினேஷுக்கு வயது வந்து தற்போதைய வயதின் இருமடங்கு. தமிழ் கவனம், தற்போதைய வயதின் இருமடங்கு. அப்ப தற்போது வயது எவ்வளவு? 10. அதன் இருமடங்கு எவ்வளவு? ஈர் 10 20, ஈர் 10 20. அப்ப நீங்க பார்க்கணும், தினேஷுக்கு வயது 2 மடங்கு ஆகினா அவன் அம்மாக்கும் வயது 2 மடங்கு ஆகுமோ? தினேஷுக்கு வயது 2 மடங்கு ஆகினா அவன் அம்மாவுக்கும் வயது 2 மடங்கு ஆகுமோ? இல்ல, ஒரு நாளும் வயது மடங்குல போகாது. நீங்க வயது கணக்கு வந்தால் முதலாவது யோசிக்க வேண்டிய விடயம் வித்தியாசம். வித்தியாசத்தை தான் பார்க்கணும். அப்ப தினேஷுக்கு 10 வயது, அவனுக்கு 20 வயது ஆகும்போது அவன் அம்மாக்கு என்ன வயசுன்னு கேட்குறாங்க. இப்ப நீங்க பாருங்கோ, 10 வருட வித்தியாசம் இருக்கு. 20ல 10 போனா எத்தனை? 10. 10 வருட வித்தியாசம். அப்ப அவன் அம்மாக்கு எத்தனை வயதா இருக்கும்? 34ஓட 10 கூட்டினால் 44.
கவனம், இப்படியான இடத்துல உங்களை மடக்குறது. நீங்க உடனே மடங்கு தானேன்னுட்டு அவருக்கும் 2 மடங்கு அம்மாக்கும் 2 மடங்குன்னு போட்டுட்டு போடுவீங்க. அப்படி ஒரு நாளும் போடக்கூடாது. சரியா? சரி, 19வது 20வது கேள்வியை பார்ப்போம். 19 மற்றும் 20ஆம் இலக்க வினாக்களுக்கு கீழ்கூட்டினில் காணப்படும் விவரங்களுக்கு அமைவாக விடைகளை தெரிவு செய்க. இப்ப கீழ்கூட்டுல ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பெறுமதி போட்டு கிடக்கு. மானாண்டா 1 ரூபா, டானாண்டா 2 ரூபா, கானாண்டா 5 ரூபா, 10 ரூபாண்டா பானா, 20 ரூபாக்கு டானா. அப்போ ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு விலை போட்டு விற்கிறாங்க. சரியா? சரி, அப்ப கேள்வியை பாருங்கோ. மகரகம எனும் சொல்லுக்கு வழங்கக்கூடிய பெறுமதியா? அப்ப என்ன செய்வோம்? ஒவ்வொரு எழுத்துக்கும் எவ்வளவு ரூபான்றதை போடுவோம். மானாக்கு எவ்வளவு? 1 ரூபா. கானாக்கு எவ்வளவு? 5 ரூபா. டானாக்கு எவ்வளவு? 2 ரூபா. திருப்பி காணா 5 ரூபா. திருப்பி மானா 1 ரூபா. இப்போ கூட்டுங்கோ எல்லாத்தையும். 1 5 2 5 1 கூட்டினால் 1 5 6, 6 2 8, 8 5 13, 13 3 ரூபாய் 14. சரியான விடை 14. சரியா? அப்ப இலகுவான கேள்வி. அடுத்த கேள்வியை பாருங்கோ. அதிகூடிய பெறுமதியுள்ள சொல்லா. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? ஒவ்வொரு சொல்லும் எவ்வளவு பெறுமதி என்று பார்த்தால் சரி. அப்ப நான் முதலாவதுல இருந்து போறேன். திகதி தீனா 100 ரூபா, கானா 5 ரூபா, தீனா 100 ரூபா. சரி, கூட்டினா 100 100 200, 205. இப்ப இதை போடுங்க பக்கத்துல, 205 ரூபா. அடுத்தது கபடம், கானா 5 ரூபா, பானா 10 ரூபா, டானா 20 ரூபா, உம்மன்னா 50 ரூபா. கூட்டுங்கோ, 5 10 15, 15 20 35, 35 50 85 ரூபா. சரி, அடுத்ததை பார்ப்போம். மூன்றாவது கம்பமம், கானா 5 ரூபா, உம்மன்னா 50 ரூபா, பானா 10 ரூபா, உம்மன்னா 50 ரூபா. கூட்டுங்கோ, 50 5 55, 55 10 65, 65 50 115. அப்ப இதுல அதிக கூடிய பெறுமதியுள்ள சொல் எது? முதலாவது திகதி. சரியா மாணவர்களே? தொடர்ச்சியாக உங்களுக்கு மிகுதி கேள்விகளுக்கான விடைகளும் விளக்கங்களும் அடுத்த காணொளியில வந்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ. அடுத்து நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கோ. அப்பதான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் பார்வையிட்டு கொள்ளலாம்.
நோட்டிஃபிகேஷன் என்ற அந்த பெல் பட்டன், அதை நீங்கள் பர்சனலைஸ் பண்ணாமல் எல்லா நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வைங்க. சரியா? நன்றி மாணவர்களை, தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.